லேப்டாப்பு தாக்கா.
Chikku, என்ன பிரச்சனை உனக்கு?
ப்ளீஸ்க்கா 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 ப்ளீஸ்க்கா.
ஏய் இங்கே பாரு. ஏய், என்ன உன் பிரச்சனை சொல்லு.
லேப்டாப் தர மாட்டேங்கிறா.
எதுக்கு
யூடியூப் பார்க்க.
ரொம்ப முக்கியம் அது இப்போ உனக்கு? அவள் 5 இயர்ஸ் பேக்கு என்னென்ன கொஷின் ரிப்பீட் ஆகிருக்கோ அதை அவள் பார்த்துட்டு இருக்கா.
அது இவ்வளோ நேரமாக பார்ப்பாங்க.
அவள் பின்ன பார்க்க மாட்டாங்களா? கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டாங்களா ஒவ்வொரு இயருக்கும் என்னென்ன கொஷின் ரிப்பீட்டடாக வந்திருக்குன்னு?
அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆ,
அதெல்லாம் இன்னும் அதெல்லாம் ஒரு கொஸ்டின் பேப்பர் இப்போலாம் சேரக்கூடாது. இப்போ என்ன கொஸ்டின் பேப்பர் வருதோ அதை பார்க்க சொல்லு முதல்ல. 5 இயர்ஸ் முன்னாடி, 2 வருஷம் கழிச்சு முன்னாடி, ஒரு வருஷம் கழிச்சு முன்னாடி பேப்பர்லாம் பார்க்க சொல்லாத.
அதை எப்படி அப்படி தான் பார்த்து படிப்பாங்க. ரிப்பீட்டடாக என்னென்ன கொஷின் வந்திருக்கோ அதை கேட்பாங்க.
அப்படி அந்த அதுலேருந்து கொஸ்டின் எதுவும் அந்த இப்போ எழுதுகிற எக்ஸாமில் வரலன்னா என்ன பண்ணுவேன்?
வரும், கண்டிப்பாக வரும்.
பார்க்கலாமா?
வேறு யாருமே வேணாண்டி உனக்கு, இவ ஒத்தியே போதும் உனக்கு.
என்ன ஒருத்தியே போதும்.
என்ன உன் பிரச்சனை என்ன? இப்போ ஒரு யூடியூப் லேப்டாப்பை வாங்கி நீ இப்போ என்ன பண்ண போகிற? இப்போ நீ
நான் யூடியூப் பார்க்க போகிறேன்.
யூடியூப் என்ன பார்ப்ப?
அம்மு டைம்ஸ் பார்ப்பேன்.
சரி, அப்புறம் அப்போவே என்கிட்ட என்னமோ கேட்டேன், நான் எதை வேணாலும் பார்ப்பேன், நீ அதை கேட்கக்கூடாதுன்னு சொன்ன.
முதல்ல ஆமாம், முதல்ல நீ யார் கேட்குறதுக்கு நான் எது வேணாலும் பேசுகிறேன்ட்டு.
நான் யார் கேட்குறதுக்கா?
ம்
நாளைக்கு பாக்ஸை திறப்பில பாக்ஸில் எதுவும் இருக்காது, வெறும் பேப்பர் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி லஞ்சு கிடையாதுன்னு நான் எழுதி வச்சுருவேன். ஓகேவா? ஓகேவா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
வேணா அப்பா கிட்ட வேணா போய் சொல்லு, நான் ஒன்றும் அழ மாட்டேன்.
ஆ,
உனக்கு தோணும்னா சொல்லு, வேணா வேண்டாம்.
நான் அப்பா கிட்ட சொல்லியாச்சு. எனி டைம் வருவார் அவர், வந்து உன்னை கேட்பார், நீ யார் அப்படி கேட்குறதுக்கு அப்படின்னு, எப்படி நீ அம்மாவை கேட்கலாம் அந்த மாதிரின்னு. என்ன ஆஃப் ஆகிட்ட? ஹலோ மேடம், இங்கே பாருங்க. ஆ, என்ன கேட்கலாமா அந்த அம்மா அந்த மாதிரி?
நீ எப்போ பாரு என்னென்னலாம் பார்க்குறேன்னு எப்போ பாரு கேட்குற. உனக்கு எதுக்கு நிறைய தடவை கேட்குற?
அவள் படிப்பு முக்கியமா உன் யூடியூப் பார்க்குறது முக்கியமா? அதை சொல்லு முதல்ல.
படிப்பும் முக்கியம்தான், என்டர்டைன்மெண்ட்டும் முக்கியம்தான், ரெண்டுமே.
ஆ, என்டர்டெயின்மெண்ட் எப்போ பண்ணணும்னா எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம்.
ஏமா தாயே வெயிட் பண்ணு, குறுக்க குறுக்க பேச வேண்டியது.
ஆ ஆ ஆ, அப்படி தான் நான் பேசுவேன். நீ எப்படி பேசுகிற அந்த மாதிரி தான்.
முதல்ல பேச விடு.
ஆ
எக்ஸாமும் முக்கியம்தான், என்டர்டைன்மெண்ட்டும் முக்கியம்தான், இது ரெண்டும் முக்கியம்தான்.
ஆ ஆ, எக்ஸாம் தான் முக்கியம். ஏன்னா அவளுக்கு நாளைக்கு பப்ளிக்கு போர்டு எக்ஸாம் எழுதுறா அவ.
ஒரு நிமிஷம் லேப்டாப். எவ்வளோ நேரமாக இது ஒன்று பார்த்துட்டே இருக்க தெரியுமா?
ஆமாண்டி,
ஒரு எத்தனை கொஸ்டின் முதல்ல?
அவள் புரியாத அவள் படிச்சுட்டு இருக்கா அவ.
புரியாததை திருப்பி திருப்பி சொல்லணும். அது 10 டைம்ஸ் கூட வேண்டாம், ஒரு 5 டைம்ஸ் சொன்னாலே மண்டையில் ஏறிடும்.
ம். உன் மண்டையில் ஏறுறதா? முதல்ல எத்தனை வாட்டி நான் சொல்கிறேன், உன் மண்டையில் ஏறுறதா?
நீ பேச விட்றியா கொஞ்சம்?
ஆ, அதான் பேசின்னு தானே இருக்க.
இப்போ நீ எதுக்கு குறுக்கால பேசுன?
ஆ, நீ சொல்கிறதுக்கு நான் கவுண்டர் கொடுக்க வேண்டாமா?
நீ ஏம்மா தாயே, நீ ஒரு பதிலே நீ சொல்ல வேணாம், முதல்ல நான் பேசி முடிச்சிடுறேன்.
ஆ ஆ, பேசி முடியும்.
எத்தனை கொஸ்டின் மொத்தம்?
நீ கேட்டு என்ன பண்ண போகிற இப்போ அவளை கேட்டு?
மொத்தம் 5 தான். 5 5 தான்.
போர்டு எக்ஸாம்
ஒரு 5 கொஸ்டின்ல படிக்கிறதுக்கு என்ன இவருக்கு இது? நானா 5 கொஸ்டின் படின்னு சொன்னால் நான் படித்து முடிச்சு டெஸ்ட்டை எழுதி வந்துடுவேன். நான்லாம் அப்படி.
இழிச்ச நீ தான் உன் லட்சணம் தான் பேப்பரில் தெரிஞ்சதே. பால் பாயசத்துக்கு பல் பாயசம்னு எழுதி வச்சுருந்த.
அது போன எக்ஸாம், இது இப்போ இந்த எக்ஸாமை பற்றி யோசி என்ன?
ஆ ஆ எழுதுனது எழுதுனது தானே.
நான் அப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன் தான்.
ம்
ஆனால் அது ஃபஸ்ட் டேர்மோ செகண்ட் டேர்மோ தெரில எனக்கு, சரியாக தெரில. ஃபஸ்ட் டேர்மோ செகண்ட் டேர்மோ எனக்கு தெரில.
ம் ம்
எந்த இதுவாக இருந்தாலும் மிஸ்டேக் வரணும், எந்த பேப்பர்லையும் மிஸ்டேக் வரணும்.
ம்
உங்களுக்கும் சொல்கிற காய்ஸ், கவலைப்படாதீங்க, இவ்வளோ மிஸ்டேக் வந்திருக்கேன்ட்டு கவலைப்படாதீங்க.
ம்
மிஸ்டேக் வரதான் செய்யும்.
ம்
அது நம்ம வந்து நம்ம தான் திருத்திக்கணும், டீச்சர் திருத்தக்கூடாது.
ம். டீச்சர் திருத்துவாங்க. நீங்கள் எழுதுன வந்து பேப்பரை வந்து மிஸ்ஸு திருத்துறதுனால தான் அது என்ன மிஸ்டேக்குன்னு உங்களுக்கு தெரியறது.
ஸோ உங்களுக்கும்
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு நீ. சரி, நீ என்ன மார்க் எடுத்திருக்க தமிழில்? சொல்ல முடியாத மார்க்கு வெளியில், அப்படி தானே?
37 37
ஆ, 37ஆ? ஏ பொய் சொல்லாதடி.
37 தான்.
நான் மார்க்கு மிஸ்கிட்ட கொடுத்துட்டியா? நான் சைன் பண்ணேன், கொண்டு போய் கொடுத்துட்டியா மிஸ்கிட்ட?
அவங்க வாங்கிக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ உன் பேக்கில் தான் இருக்கா?
பேக்கில் தான் இருக்குது.
பேக்கில் இந்த மார்க்கை எடு பார்ப்போம். பேப்பரை எடு. மாட்டினா
இங்கே இல்லை,
எடுங்க மேடம், மார்க் எடுங்க மேடம். இங்கே
நானே என்னோட கைராசியில் வாயிலே நானே பேசுகிறேன்.
ஆ சொல்லு.
சயின்ஸில் ஆக்சுவலி நான் நல்லா எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சோசியல் எடுக்க வேணாம், அடுத்து நம்ம சோசியல் எடுக்க வேணாம்.
ம் ம்.
ஏன்னா அது நம்மளுக்கு வந்து செட் ஆகாத பேப்பரு. ஸோ அதனால் அது கடைசியாக இப்போ இந்த பேப்பர் தான் இப்போ நம்மளுக்கு வந்து தேவைப்படுது.
அது என்ன பேப்பர் சொல்லு.
இது என்ன பேப்பர்னா சயின்ஸ் பேப்பர் இது.
ஆ ஆ அவள் என்ன தெரியுமா பண்ணுறா? அதாவது நல்ல ஹையஸ்ட் மார்க் எதுவோ அதை தான் அவள் எடுத்து காமிக்கிறா இப்போது.
ஸோ இது வந்து சயின்ஸ் பேப்பரு 40க்கு 34 எடுத்தேன். ரொம்ப சாரி, 34.5.
கைஸ், அவள் சொல்கிறத நம்பாதீங்க.
ஐயோ வேணாம் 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 வேணாம், மா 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 மா, வேணாம் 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 வேணாம்.
மற்ற பேப்பர்லாம் என்னங்கிறத பார்க்குறேன்.
ஃபஸ்ட் ஸோ இது அவ்வளோதான், இது முடிஞ்சது. அடுத்தது
40, அதாவது இங்கிலீஷில் 40க்கு 25.5.
ஐயோ
நல்லா பார்த்துக்கோங்க, 40க்கு 25.5 தான் இங்கிலீஷில். அடுத்த பேப்பர் எடு.
ஐயோ மட்டமான பேப்பர் வேண்டாம்.
தமிழில் என்னடி சொன்னா அவ?
அவ 37.
37 தானே, 40க்கு 27 எடுத்து வச்சுருக்கா. பொய். அதுக்கப்புறம்
ஐயோ நோ நோ,
இது என்னது? சான்ஸ்கிரிட்டு. சான்ஸ்கிரிட்டில் 40க்கு 23. ஓகேவா?
ஆக்சுவலி நான் சான்ஸ்கிரிட் நல்லா பண்ணுவேன். இப்போ என்னவோ தெரில, மார்க் வந்துருச்சு.
சோஷியலில் 40க்கு 24.5 எடுத்து வச்சுருக்கா. கேட்டால் தப்பு வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறா. தப்பு வரத்தான் செய்யுமா, அப்படிதானே?
நான் என் கைராசிலேயே நான் காமிக்கணும்னு நினச்சேன், அவங்களே காமிச்சிட்டாங்க. திருப்பியும் ஒரு வாட்டி நான் காமிக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. என்ன
இதில் இன்னும் என்னென்ன பேப்பர் வரல?
ஐயோ
மேக்ஸ் வரல, என்ன தமிழ் வந்துருச்சா? மேக்ஸ் வரல இன்னும்.
வந்துருச்சு.
அப்புறம் ஹிந்தி வரல. நாளைக்கு வரும்டி உனக்கு.
கம்ப்யூட்டர் சயின்ஸ்
நாளைக்கு வந்து மண்டே ஸ்கூலுக்கு போன உடனே கொடுத்து நல்லா ஆப்பு வைப்பாங்க பாரு உனக்கு. நாளைக்கு எனக்கு மேக்ஸ் மார்க் அவளுக்கு என்னங்கிறது எனக்கு தெரியணும், சரியா?
இல்லை இல்லை இல்லை,
மிஸ்ஸு கொடுத்தோன்னே என்கிட்ட கொண்டு வந்து காமிக்கணும்.
நான் வந்து தமிழ் பேப்பர் எனக்கு பிடிக்கல, தமிழ் பேப்பர் எனக்கு பிடிக்கல, அதனால் அதுவே கீழே வந்துடுச்சு. ஓகே, நான் இப்போ நம்ம வந்து மெயினாக கொஸ்டின் ஆன்சரை பார்ப்போம். என்னென்ன?
இது நீ பார்க்காத, நான் பார்க்குறேன். இப்போது இங்கே பாரு, சொல் தேனீக்கள்னா என்னென்னா அவங்க ஒரு வேர்டு சொல்லுவாங்க, அதை எழுதணும். செந்தமிழ், காவிரி, திரு, மிஸ்ஸு வந்து மேலே புள்ளி வச்சுருக்காங்க, திரு வளலுவர். இது என்னது? பெருப்பு, பருப்புக்கு பெருப்புன்னு வச்சிருக்கியா?
இல்லை இல்லை, பொறுப்பு.
பொறுப்பா? சுத்தம், அதான் பொறுப்பு இல்லாமல் எழுதி வச்சிருக்க. அமைச்சருக்கு இச்ச காணும், அமைசர். என்ன ஒரு தமிழ் இது. இது என்னது? டெனால். டெனால்னா என்னதுடி? டெனால்னா என்ன வேர்டு அது?
கிளேஸ்.
பிளேஸா? அது என்ன வேர்டு டெனால்னா?
இதனால இந்த மாதிரி
அப்படின்னா தெரியல.
உயர்வு, பதட்டம். பதட்டம் ஏன் தப்பு போட்டிருக்காங்க?
பதற்றம் வரும்.
பதற்றம் இரு வரணும். இது வந்து சொல் வழக்கு, எழுத்து வழக்கில் இரு வரணும்ல. ஓகே, அதனால் உயர்வு கரெக்டு. செட்டன் த எனக்கு இப்படின்னு ஒரு தமிழில் ஒரு வேர்டு இருக்காங்கிறதே நிஜமாக கண்ணில் ஒத்திக்கிறேன். நிஜமாக கண்ணில் ஒத்திக்கிறேன்.
சட்டன்றது.
அதுக்கு செட்டன் த. கடவுளே,
அடுத்த கொஸ்டின் ஆன்சர் பாரு.
இன்னும் இன்னும் என்னென்னலாம் எழுதி வச்சிருக்கா பாரு. எங்கள் தந்தையருக்கு தந்தையர். மச்சினியா? என்னடி மச்சினிலாம்?
முச்சினி.
லுச்சினி.
லுச்சினி.
ஐயோ கடவுளே.
லுச்சினி இல்லை, லுச்சினி இல்லை.
ஆந்தைக்கு அந்தை. இங்கே பாரு, மிஸ்ஸு போட்டிருக்காங்க, அந்தைன்னு போட்டிருக்காங்க. கடவுளே.
நான் அந்த போட்டேன்.
முயலுக்கு முயலுக்கு லூவை காணோம். முயக்கு முயக்கு.
முயல் இது பார்த்தா பாவம் அழுதுரும்.
பாரித்தியர்.
பாரதியாருக்கு பாரிதியர். அவர் நல்ல வேளை அவர் போயிட்டாரு, போய் சேர்ந்துட்டார். நீ எழுதுனதை பார்த்தாரு, அவ்வளோதான்.
அடுத்த சயின்ஸ், அடுத்த இங்கிலீஷ்.
நீ இப்போ நல்ல மார்க் எடுத்ததெல்லாம் நீ காமிப்ப. ஸோ வந்து நாளைக்கு நீங்கள் வந்து ஹிந்தியும் மேக்ஸும் கொடுத்தோன்னா முதல்ல என்கிட்ட கொண்டு வந்து காமிக்கணும். கொடுக்கல இது இல்லை அப்படின்னா நான் மிஸ்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவேன் நான். புரியுதா?
அவங்க நம்பர் முதல்ல வந்துட்டு இல்லவே இல்லை.
ஏன் இருக்கே என்கிட்ட, நான் மேம் கிட்ட கேட்டுருவேன் நான். என்கிட்ட பொய்யே சொல்ல முடியாது, நான் கேட்டுருவேன் நான்.
நான் வந்து கொஞ்சம் பல்லு வந்து ஷார்ப்பாக, எனக்கு இன்னும் முளைச்ச பல்லு இன்னும் வர கொஞ்சம் கொஞ்சமாக வர.